PMC Tamil நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இந்த நாற்பத்தி ஒரு நாள் Science of Pyramid Meditation இன்னைக்கு பதினோராவது நாள். வம்சி சாருக்கு வந்துட்டு ஏதோ இன்டர்நெட் இஷ்யூ, ஸோ அதனால அவரால் கனெக்ட் ஆக முடியல. இன்னைக்கு நான் வந்துட்டு கரெக்டான Meditation, ரைட் Meditation என்னது அப்படின்னு சொல்லிட்டு நான் சில விஷயங்கள் ஷேர் பண்ண போறேன். இது பேசிக்கா மெடிடேட்டர்ஸ்க்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் இந்த விஷயம். எனக்கு நிறைய விஷயங்கள் கடந்த ஆறு வருஷமா ரெகுலரா Meditation பண்றதுனால எனக்கு கிடைச்சது. அதை நான் உங்ககிட்ட ஷேர் பண்றேன். What is right meditation? கரெக்டான தியானம் அப்படின்னா என்ன? ஏன் இத பர்டிகுலரா அப்படி சொல்றேன் அப்படின்னா, தியானம் அப்படின்னாவே உங்களுக்கு வேற மாதிரி தியானம், எனக்கு வேற மாதிரி தியானம், ஸ்ரீலங்கால இருக்கிறவங்களுக்கு வேற மாதிரி தியானம், யூரோப்ல இருக்கிறவங்களுக்கு வேற மாதிரி அப்படின்றது இருக்க. தியானம் அப்படின்னாவே எந்த ஒரு எண்ணம் இல்லாத நிலையை தான் தியானம் அப்படின்னு சொல்றாரு. அப்போ இதுல ஸ்டேஜஸ் இருக்கு. ஃபர்ஸ்ட் வந்துட்டு ஆசனா, தாரணா, தியானம், சமாதி அப்படின்னு சொல்லி. ஆசனா அப்படின்னு ஃபர்ஸ்ட் உட்கார்றது. நம்ம எத்தனையோ வருஷமா இந்த உடலை வந்துட்டு சும்மா உட்கார வச்சதே கிடையாது. ரிலாக்ஸ் அப்படின்னாவே என்ன அப்படின்னா டிவி பாக்குறது, மொபைல் பாக்குறது, சாப்பிடும் போது டிவி பார்த்துட்டே நம்ம வந்துட்டு சாப்பிடுறோம். ரிலாக்ஸ் அப்படின்னாவே எதுவுமே பண்ணாம இருக்கும்போதுதான் இந்த ரிலாக்ஸ் ஸ்டேட்ல தான் நமக்கு எனர்ஜி. எதுக்காக நம்ம ரிலாக்ஸ் ஆகுறோம்? எனர்ஜிக்காக ரிலாக்ஸ் ஆகும். கண்ணு தான் நிறைய எனர்ஜியை வேஸ்ட் பண்ணும். ஆமா தானே? எப்படி அதிகமா வேஸ்ட் ஆகுது அப்படின்னா கண்ணு மூலமா மனசு நிறைய வேலை செய்யுது, அதனால நமக்கு எனர்ஜி வேஸ்ட் ஆகுது. அப்போ அது ரிலாக்ஸ் கிடையாது. டிவி பாக்குறது, மொபைல் பாக்குறது ரிலாக்ஸே கிடையாது. அதுதான் ரொம்ப ரொம்ப வேலை சொல்ல போனா. ஏன்னா அதிகமான மனசு வேலை. ஓகே, சோ நம்ம சின்ன வயசுல இருந்து இப்போ வரைக்கும் அதுக்கு சொல்லி கொடுக்கல, சும்மா உட்கார்றது எப்படி அப்படின்னு சொல்லி. நமக்கு தியானம் அமையணும் அப்படின்னா, சமாதி ஸ்திதிக்கு போகணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும்? கண்ணை முடிக்கணும். ஸோ ஃபர்ஸ்ட் கரெக்ட் Meditation என்ன அப்படின்னா கண்ணை மூடிக்கணும். அடுத்து அப்போ ஏதாவது ஸ்லோகம் சொல்லணுமா, ஏதாவது மந்திரம் சொல்லணுமா, ஏதாவது ஜெபம் சொல்லணுமா அப்படின்னா எந்த ஒரு மந்திரமும் ஜெபமும் இல்லைன்னா சாண்டிங்கோ எதுவுமே கூடாது. கண்ணை மூடியாச்சு. அப்புறம் மனசு மூட மனசு மூடணும் அப்படின்னா தாரணா அப்படின்றத செய்யும். நம்ம ஏதாவது ஒரு மந்திரத்தை ஜபி ஜபிக்கும் போது நம்மளுடைய மனசு வேலை செஞ்சு, உதாரணத்துக்கு ஓம் நம சிவாயா, ஓம் நமோ நாராயணாயா, ஓம் நமோ பகவதி வாசுதேவாய. சோ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் சொல்லிட்டு இருக்கும்போது நம்ம மனசு என்ன செய்யும்னா ரொம்ப அதிகமா வேலை செய்யாது. அவங்கள ஆஹ் சிவன் அப்படின்னா இப்படி உட்கார்ந்துட்டு இருப்பாரு, ஆஹ் நாராயணன் அப்படின்னா இப்படி படுத்துக்கிட்டு இருப்பாங்க, இல்லைன்னா பெருமாள் மாதிரி நின்றுட்டு இருப்பாங்க. இதை போல ஆஹ் நம்மளுடைய மைண்ட் வந்துட்டு வேலை செஞ்சு, மைண்ட் வேலை செஞ்சாவே அது தியானம் கிடையாது, நம்ம வேற ஏதோ பண்ணிட்டு இருக்கோம். சரி, அப்போ ஓம் சொல்லலாமா அப்படின்னா அது கூட கிடையாது. ஓம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது நம்மளுடைய பிசிக்கல் எனர்ஜி வெளியே போயிடும், மைண்டு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கு. நான் ஓம் சொல்றேனா இல்லையா, ஓம் சொல்றேனா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு ஒரு வாட்டி தியான ஸ்திதிக்கு போயிடுவோம். இருந்தாலும் நம்ம வந்துட்டு அட தியான ஸ்திதி கிடையாது, நான் ஓம் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க ஓம் சொல்ல ஆரம்பிச்சோம். தாரணா பண்ணணும் அப்படின்னா சுவாசத்தை கவனிக்கணும். நான் ஏதோ ஒண்ணு பண்றேன், நிறைய விஷயங்கள்ல இருந்து என் எண்ணங்கள் எங்கெங்கேயோ போயிட்டு இருக்கு, அப்போ அது தியானம் கிடையாது. என்னுடைய எண்ணத்தை ஒரு விஷயத்து மேல வைக்கணும், அந்த ஒரு விஷயம் வந்துட்டு எண்ணம் இல்லாத நிலைக்கு கொண்டு போகணும் அப்படின்னா சோ ஃபர்ஸ்ட் உட்காரணும், ஆசனா. அடுத்து வந்துட்டு தாரணா. தாரணா அப்படின்னா சுவாசத்தை கவனி, ஒரு விஷயத்து மேல எண்ணத்தை, சுவாசத்தை கவனிக்கிறது கூட ஒரு எண்ணம் தான், ஒரு வேலை செய்யறது தான். சுவாசம் எப்படி இருக்கு அப்படின்னா நமக்கு வந்துட்டு அதுக்கு உருவம் இல்லை தானே, அந்த உணர்ச்சி எப்படி வெளியே வருது, எப்படி உள்ள போகுது அப்படிங்கிற உணர்ச்சியை மட்டும்தான் கவனி. அப்போ இந்த பூமியில வந்துட்டு எத்தனையோ விதமான தியானங்கள், எத்தனை விதமான தியானம் இருந்தாலும் சரி, கரெக்டான Meditation அப்படின்னா எண்ணம் இல்லாத நிலைக்கு போறதுதான் ரைட். அப்போ நம்ம இயல்பா வர்ற சுவாசத்தை கவனி, நீங்க அதை மூச்சு இழுத்து விட்டு இழுத்து விடும் போது கூட மனசு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கும், அது தியானம் கிடையாது. அது இழுத்து விட்டு இழுத்து விட்டு ஒரு ஒரு வாட்டி டயர்ட் ஆயிட்டு அப்படி ஆஹ் நீங்க எண்ணம் இல்லாத நிலைக்கு போயிட்டு தான் நினைச்சிட்டு இருப்பீங்க, பட் தூக்கத்துக்கு போயிடுவீங்க, டயர்ட் ஆகி. அப்போ இயல்பா நடக்கிற சுவாசத்தை கவனிக்கும் போதுதான் எண்ணம் இல்லாத நிலைக்கு, அதாவது தியான நிலைக்கு போவோம். ஓகே, இது தியான நிலை. அதுக்கப்புறமா தியான நிலைக்கு போன பிறகு சமாதி ஸ்திதி. நிறைய பேர் வந்துட்டு நினைப்பாங்க சமாதி ஸ்திதி அப்படின்னா ஆஹ் சமாதி ஆயிடுவாங்க, அதாவது ஆஹ் ஜீவ சமாதி அந்த மாதிரி நினைப்பாங்க. பட் சமாதி ஸ்திதி அப்படின்னா அவங்களுக்கு அந்த எண்ணம் இல்லாத நிலை, தியான நிலை, அதுக்கு போறாங்க இல்லையா, அதுக்கு போன பிறகு அவங்களுக்குள்ள வந்துட்டு எத்தனையோ புரிதல் வரும், சமாதானங்கள், ஆன்சர், சமாதானங்கள் கிடைக்கும் ஸ்திதி சமாதி ஸ்திதி. அப்போ எத்தனையோ விதமான ஆன்சர்ஸ் கிடைக்கும். நம்ம சின்ன வயசுல இருந்து பகவத்கீதா படிச்சுட்டு இருப்போம், பட் அதோடைய விளக்கம் புரியாது. வள்ளலார் கொடுத்த ஞானத்தை படிப்போம், அதுக்கு விளக்கம் புரியாது. அப்போ இது எல்லாமே திருமூலர் கொடுத்த விஷயங்கள், ஆஹ் சித்தர்கள் கொடுத்த விஷயங்கள், அது எல்லாமே நமக்கு புரியறது இல்லை. ஏன் அப்படின்னா நம்ம எண்ணம் இல்லாத நிலைக்கு போறது இல்லை. எப்ப நம்ம எண்ணம் இல்லாத நிலைக்கு போறோமோ அப்போ நமக்குள்ள பிரபஞ்ச சக்தி நம்ம வந்துட்டு உள்வாங்க. அந்த பிரபஞ்ச சக்தி என்ன பண்ணுது அப்படின்னா அதுக்குள்ள கோட்ஸ், நிறைய விஷயத்துக்கு பாஸ்வேர்ட்ஸ் இருக்கு. நம்ம சும்மா பாஸ்வேர்டு அப்படின்னு. ஸோ அந்த எனர்ஜி உங்களுக்குள்ள இறங்க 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 இப்போ நீங்க வந்துட்டு வள்ளலார் மாஸ்டர் கொடுத்த புக்ஸ், இல்லைன்னா திருக்குறள், திருவாசகம், ஸோ அந்த மாதிரி புக்ஸ் எல்லாம் நீங்க படிக்கும்போது உங்களுக்கு உங்களுடைய புரிதல் வந்துட்டு வேற லெவல்ல புரிய ஆரம்பிக்கும். அப்போ இதெல்லாம் எப்படி நடக்கும்? ரைட் Meditation மூலமா தான் இந்த விஷயங்கள் எல்லாம் நடக்காது. ரைட் Meditation, இந்த பூமியில எத்தனையோ விதமான மெடிடேஷன்ஸ் இருக்கலாம். பட் ரைட் Meditation சுவாசத்தை கவனிச்சுட்டு கண்ணை மூடிக்கிட்டு கை கோர்த்துட்டு உங்க இயல்பா இயற்கையான சுவாசத்தை கவனிக்கும் போதுதான் உங்களுக்கு மாஸ்டர்ஸ் உடைய கனெக்டிவிட்டி மெதுவா ஏற்படும். When student is ready, master will appear. நீங்க ரெடியா இருக்கும்போது கண்டிப்பா மாஸ்டர் வந்துட்டு உங்களுக்கு ஞானத்தை கொடுப்பாங்க. அது அபூர்வமா உங்களுக்கு வந்துட்டு ஒரு புக் கனெக்ட் ஆகலாம், இல்லைன்னா உங்க மெடிடேஷன்லயே அவரே வந்து கூட்டிட்டு போய் நிறைய விஷயங்கள் புரிய வைப்பார் Meditation. ஸோ ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வந்துட்டு ஆயிரம் புத்தகம் படிப்பதற்கு சமானம் சார். அப்போ இந்த எண்ணம் இல்லாத நிலைக்கு போகணும் அப்படின்னா நானும் டெய்லியும் ட்ரை பண்றேன், என்னால முடியல அப்படின்னு சொல்லி நீங்க நினைப்பீங்க. இப்போ நம்ம ஏதாவது டாக்டர் ஆகணும் அப்படின்னா எல்கேஜி முடிச்சுட்டோம். ஸோ எல்கேஜி முடிச்சுட்டதும் உடனே நம்ம வந்துட்டு டாக்டர் ஆயிடணும். நடுவுல நிறைய விஷயங்கள் இருக்கு, படிக்க வேண்டிய விஷயங்கள். ஸோ பொறுமையா நம்ம வந்துட்டு நம்ம நமக்கான படிப்பு என்னமோ அதுக்கு படிக்கணும். அதுக்கப்புறம் தான் டாக்டர் ஆகணும். நம்ம நாற்பது நாள் கூட ரெகுலரா மெடிடேட் பண்ணியிருக்க மாட்டோம். பட் எனக்கு ஏதோ தெரிஞ்சிடணும், நான் சீக்கிரமா என்லைட்டன்மெண்ட் அடைஞ்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்துட்டு ரொம்ப வேகமா வந்து ஆஹ் ஏதோ ஒரு விஷயத்த தேடிட்டு நம்ம தேடுறது நமக்குள்ளதான் இருக்கு. அதுக்கு நம்ம எவ்வளவு எஃபர்ட் போடுறோம். சரி, உங்களுக்கு வந்துட்டு ஒரு டிப் சொல்றேன். நாற்பது நாள் ஒரே இடத்துல ஒரே டைரக்ஷன்ல வந்துட்டு உங்களுக்கு புரிதல் கிடைக்கும். மகான்கள் கொடுத்து இருக்கிற நாலேஜ நீங்க படிக்க படிக்க உங்களுக்கு அது கூட கனெக்டிவிட்டி அதிகமாகும், ஈஸியா புரியும். ஆக்சுவலா அவங்க கொடுத்த நாலேஜ் எல்லாமே ஸ்பிரிச்சுவல் நாலேஜ். அது நம்ம புரியாம வேற ஒரு விதமா பிசிக்கலா தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதுக்குள்ள இருக்கிற ஞானத்தை இன்னும் நம்ம வந்துட்டு முழுசா பார்க்கல. ஸோ ஃபார்ட்டி டேஸ் ரெகுலரா நீங்க Meditation பண்ணும்போது உங்களுக்கு வந்துட்டு நிறைய விஷயங்கள் புரியும். சரி, இதுக்கு எதுக்கா ஏதாவது ஷார்ட்கட் இருக்கா அப்படின்னு சொல்லி நிறைய பேரு ஆஹ் நிறைய விதவிதமான ஆஹ் சொசைட்டிக்கு வந்துட்டு போயிட்டு ஆஹ் தீட்சை கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னா அங்க போயிட்டு அவங்க கிட்ட ஆயிரமோ லட்சமோ காசை கொடுத்து நம்ம வந்துட்டு தீட்சையை வாங்க. அது எப்படி இன்னொருத்தர் வந்துட்டு புரிதலை கொடுக்க முடியும்? ஞானம் அப்படின்றது புரிதல் தானே, அதை எப்படி கொடுக்க முடியும்? ஒரு விரலால இங்க பிரஸ் பண்ணிட்டா இன்னொருத்தருக்கு அவங்களுக்கு ஆஹ் ஞானம் கிடைச்சிருமா? அது எப்படி முடியும்? இப்போ நான் ஆஹ் எப்பவுமே நீங்க சாப்பிடாத ஒரு லட்டு நான் சாப்பிடுறேன், நான் சாப்பிட்டு நான் அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்றேன். உங்களை கேட்டா நீங்க அது இது வரைக்கும் பார்த்ததே இல்லை, சாப்பிட்டதே கிடையாது. ஆஹ் நல்லா இருக்குன்ட்டு நீங்க சொல்ல முடியுமா? முடியாது தானே. அப்படிதான் யார்கிட்டயும் காசை கொடுத்து ஏமாறாதீங்க. ரைட் Meditation, அந்த எனர்ஜி, சிவம், அது நமக்குள்ளதான் இருக்கு. அது நமக்குள்ள இருக்கிறதுனாலதான் நம்ம நடமாடுறோம். இல்ல அப்படின்னா நம்ம வந்து ஒரு செவம் தானே. சிவம் இல்லைன்னா செவம் தான், பிணம். அப்போ நமக்குள்ளதான் இருக்கு. அது யார் வந்துட்டு ஓபன் பண்ணி விடுவாங்க? அந்த குருஜி கிட்ட போனா அவங்க வந்துட்டு காசு, நம்ம காசு கொடுத்தா அவங்க வந்துட்டு நமக்கு அந்த தேர்ட் ஐ ஓபன் பண்ணி வைக்கிறதும் இல்லைன்னா ஞானத்தை கொடுக்கறதும். ஸோ இது எல்லாமே வந்துட்டு பிசினஸ். நீங்க உங்க மேல நம்பிக்கை வைங்க. எஸ், நான் இன்னைக்கு நடமாடுறேன் அப்படின்னா எனக்குள்ள ஏதோ ஒண்ணு இருக்குல்ல, அந்த சிவம் அப்படின்றது இருக்குல்ல, அது இருக்கிறதுனாலதானே நம்மளால நடமாட முடியுது. அப்போ நமக்குள்ள இருக்கிற சிவத்தை எது ஸ்டாப் பண்ணுது அப்படின்னா மனசு. மனசு வந்துட்டு வருஷங்கள் ஆக ஆக, வயசு ஆக ஆக சில லேயர்ஸா ஃபார்ம். அந்த லேயர்ஸ கிளியர் பண்ணும் போதுதான் நம்மளுக்குள்ள இருக்கிற அந்த ஜோதி ரூபத்தை நம்மளால தரிசிக்க முடியும். வள்ளலார் சொசைட்டில இருக்கிறவங்க எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருப்பாங்க. அந்த ஜோதியை வந்துட்டு பார்க்கணும் அப்படின்னா சில கர்டன்ஸ் மாதிரி போட்டிருப்பாங்க. அந்த ஒரு ஒரு கர்டனா விளக்குவாங்க. ஏழு கர்டன்ஸ் இருக்கும். ஸோ அப்படி நமக்கு செவன் பாடிஸ் இருக்கு. அந்த செவன் பாடிஸ் எல்லாத்தையும் நம்ம வந்துட்டு தாண்டின பிறகுதான் அந்த நிர்வாணிக் பாடி, இந்த ஜோதி ரூபம், அதை நம்ம வந்துட்டு தரிசி, அது வந்துட்டு நமக்கு இன்ஸ்டன்டா வேணும், ஷார்ட்கட்டா வேணும். இதை விட ஷார்ட்கட் என்ன இருக்குங்க? ரைட் Meditation. சுவாசத்தை கவனிங்க. நீங்க யா யார்கிட்டயும் போக தேவையில்ல, எந்த கியூலையும் போய் நிக்க தேவையில்ல. இப்போ ஆஹ் திருப்பதிக்கு போகணும் அப்படின்னா கியூ எவ்வளவு பெரிய கியூ இருக்கு, எவ்வளவு நேரம் நம்ம வெயிட் பண்ண வேண்டியதா இருக்கு ஆஹ் சாமியை தரிசனம் பண்ணணும் அப்படின்னு. அது கூட தேவையில்லை. சரி நீங்க வாங்க, எங்க கிட்ட வந்து உட்கார்ந்துட்டு கிளாஸ் கவனிங்க அப்படின்னு சொல்லிட்டு யாரையும் யாரும் பிசிக்கலா எங்கேயும் கூப்பிடுறது இல்ல. நீங்க உங்க வீட்லயே உங்க சௌகரியம் நாற்காலியில உட்கார்ந்துட்டு காலை கிராஸ் பண்ணிட்டு சுகமா உட்கார்ந்துட்டு சுவாசத்தை கவனிச்சா போதும், அவ்வளவுதான். ஸோ இதுலயும் ஷார்ட்கட் வேணும் அப்படின்னா என்ன பண்றது? எண்ணங்கள் வரும், எண்ணங்கள் அதோடைய வேலை அது செய்யும். பட் குரு நம்ம முன்னாடி இருந்தா நம்ம குருவை தானே கவனிப்போம். உங்களுடைய குரு உங்களுடைய சுவாசம். அந்த சுவாசம் என் முன்னாடி இருக்கு, அடடா குரு ஆஹ் எனக்கு வந்துட்டு ஞானத்தை கொடுக்குறாரு, ஸோ நான் வந்துட்டு எனக்குள்ள இருக்கிற குருவை தான் நான் கவனிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நம்மளுடைய சுவாசத்தை ஒரு சுவாசம் கூட விடாம கவனிச்சுக்கிட்டே அப்போ மெதுவா எண்ணம் இல்லாத நிலைக்கு நம்ம போயிடுவோம். அங்க நிறைய புரிதல் நமக்கு கிடைக்கும். சரி, எண்ணம் இல்லாத நிலைக்கு போயிட்டேன் அப்படின்னா மறுபடியும் நான் சுவாசத்தை கவனிக்கணுமான்னு தேவை கிடையாது. நம்மளுடைய கோல், நம்மளுடைய டார்கெட், நம்மளுடைய இலக்கு என்ன அப்படின்னா எண்ணம் இல்லாத நிலையை அடைவது. அதுதான் ரைட் Meditation. நீங்க கன்ஃபியூஸே ஆகாது. என்லைட்டன்மெண்ட் அப்படின்றது வந்துட்டு ஒரு பெரிய ஆஹ் பாதை இல்லையா? அதுக்கு ஒரு சின்ன ஸ்டெப்ல இருந்து தான் ஸ்டார்ட் ஆகும். நம்ம ஹிமாலயாஸ்க்கு போகணும்ட்டு ரொம்ப விரும்புவோம் நிறைய பேர். ஸோ ஹிமாலயாஸ்க்கு போகணும் அப்படின்னா உடனே வந்து ஆஹ் சடனா நம்ம உத்தராகண்டுக்கு அங்க போய் ஜம்ப் ஆயிட மாட்டோம் இல்லையா? நினைச்சதும் காலையில தூக்கத்துல இருந்து எழுவோம், கால் கீழே வைப்போம் கட்டில இருந்து, அதுக்கப்புறம் பாத்ரூம் போய் குளிப்போம். அப்படின்னா அந்த பயணம் அங்க இருந்து ஆரம்பிச்சது இல்லையா? சோ நம்மளுடைய ஆன்மீக பயணம், நம்மளுடைய புரிதல் நம்மளுடைய சுவாசத்துல இருந்து ஸ்டார்ட் ஆகும். அது கொண்டு போகும், எங்க கொண்டு போகணுமோ அங்க கொண்டு போகும். ரெகுலர் Meditation, ரைட் Meditation பண்ணும்போது நமக்கு குருஸ் கண்டிப்பா கனெக்ட் ஆவாங்க. அவங்க உங்களுக்கு வந்து ஆஸ்ட்ரலாவோ புக் ரூபமாவோ வீடியோஸ் ரூபமாவோ கனெக்ட் ஆயிட்டு உங்களுக்கு சொல்லி கொடுப்பாங்க. அது உங்களுக்கு புரியும், இதுதான் எனக்கானது அப்படின்னு சொல்லி. சரி, நீங்க அந்த எண்ணம் இல்லாத நிலையே என்னால வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண முடியல அப்படின்னும் போது நிறைய ப்ரோக்ராம்ஸ் நடக்குது. அகத்தியர் பிரமிட் எவ்ரி மந்த் பௌர்ணமி அமாவாசைக்கு ஃப்ரீயா ஃப்ரீயா நமக்கு வந்துட்டு சாப்பாடு போட்டு நீங்க வந்து உங்க சாதனை பண்ணிக்கிட்டா போதும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வாணியம்பாடி கிட்ட கணேஷா பிரமிட், அகத்தியர் பிரமிட் கிட்ட நமக்கு செஷன்ஸ் எடுக்கிறாங்க. ஸோ அங்க என்ன நடக்குது அப்படின்னா, அங்க இருக்கிறதே வந்து Meditation பண்றதுக்கு தான் இல்லையா அந்த பிளேஸ். அங்க எனர்ஜிஸ் வந்துட்டு ரொம்ப அதிகமா இருக்கு. அந்த மாதிரி எனர்ஜெட்டிக் பிளேஸ்ல போயிட்டு நீங்க Meditation பண்ணும்போது, ஓகே இந்த Meditation ல ஏதோ ஒண்ணு இருக்கு, அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும் அப்படின்னு. இப்போ ஒரு மூவி நல்லா இருக்கு, அக்வாமேன் அப்படின்னு சொல்லி ஒரு மூவி ரீசெண்டா, ஸோ நிறைய பேர் சூப்பரா இருக்கு சூப்பரா இருக்குன்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அதை வந்துட்டு நம்ம போய் பார்த்தாதானே நமக்கு தெரியும். தலைவர் படம், ரஜினிகாந்த் படம் வந்திருக்கு, நிறைய பேர் சொல்றாங்க நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அதை நம்ம போய் பார்த்தாதானே தெரியும் நமக்கு நல்லா இருக்கா இல்லையா அப்படின்னு. அதனால அதுக்காக நம்ம வந்துட்டு மூவிக்கு டிக்கெட் கொடுக்கணும். இது வந்துட்டு அவங்க ஃப்ரீயாவே அவங்க வந்து நீங்க வந்து உங்க சாதனை பண்ணிக்கோங்கப்பா போதும் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு இடம் கொடுக்குறாங்க, படுக்கிறதுக்கு இடம் கொடுக்குறாங்க, சாப்பாடு கொடுக்குறாங்க. அங்க பிரமிட்ஸ் இருக்கு, அந்த பிரமிட்டை நீங்க போய் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுங்க.
அந்த பிரமிட்ல உட்காரும் போது எண்ணம் இல்லாத நிலை சீக்கிரமா போகும். அந்த தியான ஸ்திதி சீக்கிரமா போகிறதுனால சமாதி ஸ்திதிக்கு ஈஸியா போயிடுவோம். சமாதி ஸ்திதி அப்படின்னா சமாதானங்கள் கிடைக்கும் ஸ்திதி. என்ன மாதிரி சமாதானம்? நான் யார், நான் எங்க இருந்து வந்திருக்கேன், எதுக்கு வந்திருக்கேன். நிறைய பேருக்கு வந்துட்டு எந்த ஒரு காரணம் இல்லாம அவங்களுக்கு ஒரு சில விதமான ஒரு இரிட்டேஷன் இருக்கும். அது மூலமா கோபம் வரும், அது மூலமா ஹெல்த் இஷ்யூஸ் வரும். இது எதுக்கு அப்படின்னா அவங்களுக்கு பாவம், அவங்களுடைய லைஃப் பர்பஸ் என்ன அப்படின்னு சொல்லி தெரியாததுனால, சப்போஸ் தெரிஞ்சாலும் அது பண்ணாததுனால அவங்க ஒரு இரிட்டேஷனுக்குள்ள இருப்பாங்க, ஒரு துக்கத்துல இருப்பாங்க. அப்போ நம்மளுடைய லைஃப் பர்பஸ் என்ன அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா அது அந்த துக்கத்துல இருந்து நம்ம வெளியே வந்துருவோம், சந்தோஷமா இருக்கும். அந்த ஆனந்த ஸ்திதிக்கு போயிடும். ஆனந்த ஸ்திதியில இருந்தது அப்படின்னா கோவமே வராது. நீங்களே கொஞ்சம் கவனிச்சு பாருங்க, நீங்க சந்தோஷமா இருக்கும்போது யாராவது உங்களை பெரிய வார்த்தையில திட்டினா கூட நீங்க வந்துட்டு அவ்வளவா வருத்தப்பட மாட்டீங்க. ஆஹ் சரி, அவன் என்ன ஒரு லூசு ஏதோ சொல்லிட்டு போறான் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க அதிகமா அது மேல கவனம் செலுத்த மாட்டீங்க. ஏன்னா நீங்க அந்த ஹாப்பினஸ்ல இருக்கிறீங்க. அந்த ஹாப்பியா இருக்கும்போது உங்களை யாரு என்ன சொன்னாலும் உங்களுக்கு வந்துட்டு அவ்வளவா அந்த பாதிப்பு அப்படின்றது ஏற்படாது. அதே நீங்க வந்துட்டு துக்கத்திலேயோ ஒரு ஆஹ் டிப்ரெஷன்லயோ இருக்கிறீங்க அப்படின்னா யாராவது சின்னதா ஒரு வார்த்தை போடா அப்படின்னு சொன்னா கூட உங்களுக்கு வந்துட்டு அவ்வளவு கோவம் வந்துடும். சின்னதா இருக்கும் அது நீங்க அப்புறம் ரியலைஸ் பண்ணி பார்த்தாக்கா அது ரொம்ப சின்னதான விஷயம், இதுக்கு ஏன் நான் இவ்வளோ ரியாக்ட் ஆனேன் அப்படின்னு சொல்லிதான் உங்களுக்கு தோணும். அப்போ ஏதோ ஒரு ஆஹ் ஸ்பேஸ் ஏதோ ஒண்ணு எனக்குள்ள ஃபில் ஆகாம இருக்கு, அதோடைய பர்பஸ் என்ன அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா Meditation பண்ணாதான் நமக்கு வந்துட்டு நம்மளுடைய லைஃப் பர்பஸ். அப்போ அந்த மாதிரி எனர்ஜெட்டிக்கான பிளேஸ் பிரமிட், ஆஹ் அது பண்ணும்போது த்ரீ டைம்ஸ் மோர் எனர்ஜி. அப்புறமா அங்க நேச்சர் இருக்கு, செடி மரம் கொடி, அதுக்கு த்ரீ டைம்ஸ் அதிகமா எனர்ஜி கிடைக்கும். அப்புறம் அங்க வந்து சைலன்ஸ் ப்ராக்டிஸ் பண்ண வைப்பாங்க, அந்த சைலன்ஸ்னால இன்னும் த்ரீ டைம்ஸ். இப்படி பல விதமான பிளஸ் இருக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் அந்த எண்ணமில்லாத நிலை என்னதான் இருக்கு போய் பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு அடி எடுத்து வச்சாதான் நமக்கு வந்துட்டு நிறைய விஷயங்கள். நம்ம எங்கேயுமே போக மாட்டோம், ரெகுலரா Meditation பண்ண மாட்டோம், ரெகுலரா புக்ஸ் படிக்க மாட்டோம், ரெகுலரா சத்சங் அட்டன் பண்ண மாட்டோம். பட் என்லைட்டன்மெண்ட் வேணும். ஏ அது எப்படி முடியும்? டாக்டர் எக்ஸாம், அந்த நீட் எக்ஸாம்ஸ் அதெல்லாம் அட்டன் பண்ணல அப்படின்னா டாக்டர் ஆக முடியாது இல்லையா? அது ஒரு பேசிக். ஸோ நீங்க Meditation சாதனை பண்ணாதான் நமக்கு ஆன்சர்ஸ் கிடைக்கும். பத்ரி சார் சொல்லுவார், சின்ன சின்ன சாதனை சின்ன சின்ன ரிசல்ட், பெரிய பெரிய சாதனை பெரிய பெரிய ரிசல்ட். சின்ன சின்ன சாதனை அப்படின்னா ஒரு இருபத்தஞ்சு நிமிஷம் தியானம் பண்ண அப்படின்னா அதுக்கு ஏற்ற மாதிரி தான் ரிசல்ட் கிடைக்கும்.
ஒரு மணி நேரம் தியானம் பண்ண, இருபத்தி நாலு மணி நேரம் தியானம் பண்ண அப்படின்னா அதுக்கு ஏற்ற மாதிரி ரிசல்ட் கிடைக்கும், கண்டிப்பா கிடைக்கும். ஸோ மாஸ்டர்ஸ், ரைட் Meditation அப்படின்னா கன்ஃபியூஸ் ஆகாதீங்க. எண்ணங்கள் வருது அப்படின்னா கன்ஃபியூஸ் ஆகாதீங்க. நம்ம மறுபடியும் மறுபடியும் சுவாசத்தை கவனிக்கணும். எண்ணம் இல்லாத நிலை நான் சொன்னேன் இல்லையா, ஆசனா, தாரணா, தியானம், சமாதி. ஆசனா உட்கார்றது, உட்கார்றது பழகுங்க. ஃபர்ஸ்ட் உட்கார வைங்க இந்த உடலை. நிறைய பேருக்கு நமக்கு வந்துட்டு நாற்காலியில உட்கார்ந்து உட்கார்ந்துட்டு சமணக்கால் போட்டு உட்காரணும் அப்படின்னா கஷ்டமா இருக்கும். பட் அது கூட ஈஸியா இப்போ நாற்காலியில உட்காந்துட்டு காலை கிராஸ் பண்ணிக்கிட்டா போதும் அப்படின்னு சொல்லி அவ்வளோ சிம்பிளிஃபை பண்ணியாச்சு. ஓகே, இது ஆசனம். அதுக்கப்புறம் தாரணா. தாரணா அப்படின்னா எந்த ஒரு எண்ணம் மேல, எந்த ஒரு ஆஹ் எண்ணத்தை வேலை செய்ய வைக்கிற விஷயத்து மேல ஆஹ் மனசை வைக்காம சுவாசத்தை கவனிக்கணும். சுவாசம் கலர் இல்லை இல்லையா, சுவாசம் சப்போஸ் சுவாசத்தை யாருக்காவது கவனிக்க முடியல அப்படின்னும் போது இப்படி விரல் வச்சுக்கோங்க மூக்கு மேல. ஸோ வச்சுக்கிட்டு இருக்கும்போது அந்த சுவாசம் வெளியே வர்றது உள்ள போறது அதை வந்துட்டு நீங்க உணர்வீங்க இந்த மூக்கு கிட்ட. அதுக்கப்புறம் மெதுவா கையை ரிமூவ் பண்ணிட்டு அந்த சுவாசத்தை கவனிங்க. அது தாரணா, அது தியானம் கிடையாது. அதுக்கப்புறம் தான் வர்றது தியானம், எண்ணம் இல்லாத நிலை. அதுக்கப்புறமா வர்றது சமாதி. நிறைய பேருக்கு வந்துட்டு சார் நாங்க பதினஞ்சு நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் தியானம் பண்ணலாமா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. பண்ணலாம். எப்போன்னா நீங்க ஒரு மணி நேரம் உட்கார்ந்தீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் வேணும்னா அது வந்து எக்ஸ்ட்ரா ஒரு ஆஹ் கிஃப்ட் நமக்கு நம்ம கொடுத்துக்கிற மாதிரி. பட் அந்த பிப்டீன் மினிட்ஸ் தான் நீங்க உட்காரீங்க அப்படின்னா என்ன ஆகும்னா, நீங்க கண்ணு மூடிட்டு உட்காரும் போது எண்ணம் இல்லாத நிலைக்கு போறதுக்கே ஒரு பத்து நிமிஷம் ஆச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அப்புறம் அந்த அஞ்சு நிமிஷம் தான் நீங்க வந்துட்டு எண்ணம் இல்லாத நிலைக்கு போவீங்க. மிச்ச பத்து நிமிஷம் உட்கார்ந்து சுவாசத்தை கவனிச்சு எண்ணங்கள் வரும், அதை நவுத்தி மறுபடியும் சுவாசத்தை கவனிச்சு பண்றதுக்கே டைம் ஆயிடுது. அப்போ நம்ம பார்த்தோம் அப்படின்னா அஞ்சு நிமிஷம் தான் அந்த தியான நிலை இருக்கும். அதே நீங்க வந்துட்டு ஒரு மணி நேரம் உட்கார்ந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு அந்த பிப்டீன் மினிட்ஸ் அந்த டென் மினிட்ஸ் தாட்லெஸ் ஸ்டேட்டுக்கு போறது ஒதுக்கிட்டீங்க அப்படின்னா மிச்சம் ஐம்பது நிமிஷம் நீங்க வந்துட்டு மெடிடேட்டிவ் ஸ்டேட்ல இருப்பீங்க. சரி, எண்ணங்களுக்கு இன்னொரு டிப். எண்ணங்கள் வருது அப்படின்னா ஏதாவது ஒரு மியூசிக் மெலோடியா இருக்கிற music, flute music, Carnatic music, உங்க மனசை அதிகமா ஆஹ் வேலை செய்ய வைக்காத மியூசிக், அந்த மாதிரி ஏதாவது ஒரு மியூசிக்கை வச்சுட்டு நீங்க உட்காருங்க. அப்போ என்ன ஆகும்னா மியூசிக் வந்துட்டு ஒரு ஷீல்டு மாதிரி யூஸ் ஆகும் உங்களுடைய மைண்டுக்கு. அப்போ எண்ணம் இல்லாத நிலைக்கு ஈஸியா போயிடும். ஆனா சவுண்ட் வந்துட்டு அது பாட்டுக்கு அது கேட்டுக்கிட்டு இருக்கட்டும். பட் உங்களுடைய எண்ணம் வந்துட்டு சுவாசத்து மேல மட்டும்தான் இருக்கு. இந்த நேச்சர் Meditation பண்ணும்போது என்ன ஆகுது அப்படின்னா, அது எப்பவுமே நேச்சர் எப்போ கொடுக்கறதுலதான் இருக்கும். நம்ம கிட்ட இருந்து எதுவுமே எதிர்பார்க்காது. அவ்வளோ பியூரஸ்ட் லவ்வோட இருக்கும். லவ், அன்பு அப்படின்னா கொடுக்கறது. அது நம்ம பிசிக்கல் லைஃப்ல அம்மா அப்பா கிட்ட பார்ப்போம் இல்லையா? அவங்க உங்க அம்மா அப்பா கிட்ட பார்ப்போம். அவங்க எவ்வளவு கொடுப்பாங்க, கொடுக்குறாங்கன்னா அவங்களுக்கு அவ்வளோ லவ் இருக்குன்னு அர்த்தம். ஸோ இது ஆஹ் எல்லா அப்பாக்களும் அம்மாக்களும் உணர்வீங்க, உங்க பசங்களுக்கு நீங்க கொடுப்பீங்க. ஸோ அதுதான் லவ். அது நேச்சர் கொடுக்குது, அது நேச்சர் கொடுக்குற இடத்துல இருக்கு. ஸோ அந்த அன்கண்டிஷனல் லவ்வை நீங்க ரிசீவ் பண்றீங்க. ஸோ அது ஒண்ணு. இன்னொன்னு, அங்க அகத்தியர் பிரமிட்ல மார்னிங் பிரம்ம முகூர்த்தத்துல தியானம் பண்ண வைப்பாங்க. அந்த பிரம்ம முகூர்த்த தியானத்துல நேச்சர்ல பேர்ட்ஸ், அனிமல்ஸ் கூட ஸ்டில்னஸ்ல இருக்கும். எந்த ஒரு எண்ணமும் அதோடைய எண்ணங்கள் கூட இருக்காது, ஜீரோ ஸ்டேட்ல இருக்கும். நம்ம கூட வீட்டுல பிரம்ம முகூர்த்த தியானம் பண்ணலாம். எல்லாரும் நம்மளோட நம்மளை சுத்தி இருக்கிறவங்களுடைய மைண்ட் கூட ஜீரோவா இருக்கும். அந்த மைண்ட் பொல்யூஷன் கூட இருக்காது. அப்புறம் வெளியே சவுண்ட் பொல்யூஷன் இருக்காது. எந்த ஒரு பொல்யூஷன் இல்லாம அப்படியே அந்த ஆஹ் எல்லாரும் வந்துட்டு அந்த எண்ணம் இல்லாத நிலையில இருப்பாங்க, தூங்கிட்டு இருப்பாங்க. பட் நமக்கு வந்துட்டு Meditation பண்றதுக்கு அந்த பியூரஸ்ட் நேச்சர், பியூரஸ்ட் என்வாயர்மெண்ட் இருக்கும் அந்த பிரம்ம முகூர்த்தத்துல. எல்லாரும் பிரம்மத்தோட இருப்பாங்க. பிரம்மம் அப்படின்னா தாட்லெஸ் ஸ்டேட், இறைநிலை. ஸோ அது நமக்கு அப்படி யூஸ் ஆகும். இப்போ இந்த ரைட் Meditation அப்படின்ற சப்ஜெக்ட்ல உங்களுக்கு ஏதாவது இருந்தா ப்ளீஸ் ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க. நீங்க ஏதாவது கொஸ்டின் கேட்கறதுல எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்றேன்.
நிறைய பேருக்கு வந்துட்டு ஆஹ் சில ஸ்ட்ரெஸ் இருக்கும். ஆஹ் அந்த ஸ்ட்ரெஸ்ஸை ஈஸியா போக்கிக்கணும் அப்படின்னா இந்த சன்ரைஸ் டைம் இருக்கும்ல, ஆஹ் நல்லா பத்து மணிக்கு பன்னெண்டு மணிக்கு கிடையாது. அந்த சன்ரைஸ் ஆகும்போது சிக்ஸ்ல இருந்து ஒரு செவன் தேர்ட்டிக்குள்ள உங்களால முடிஞ்சா அந்த சன்னை ஃபேஸ் பண்ணிட்டு கண்ணை மூடிட்டு உட்கார்ந்துட்டு உங்களுடைய சுவாசத்தை கவனிங்க. Sun is a creator. நமக்கு கண் கண்ட தெய்வம், அம்மா அப்பாவுக்கு குருவுக்கு அப்புறம் சன் தான் இல்லையா? அந்த சன்னு ஒரு பத்து நாள் இல்லை அப்படின்னாவே நம்மளுடைய பில்டிங்ஸ் எல்லாம் விழுந்துரும். பழைய பில்டிங்ஸ் எல்லாம் ஒரு last like two thousand fifteen மழை வந்தப்போ ஒரு ஏழு நாள் எட்டு நாள் வந்துட்டு சென்னையில வந்து ஃபுல்லா மழை. அப்போ ரொம்ப பழைய பில்டிங்ஸ் எல்லாம் வந்துட்டு ஆட்டோமேட்டிக்கா விழுந்துடுச்சு. ஏன் அப்படின்னா சூரிய ஒளி இல்லாததுனால அங்க இருக்கிற தண்ணியால அந்த தண்ணி ட்ரை ஆகல, அதனால அதுக்கு ஸ்ட்ரென்த் இல்ல, விழுந்துடுச்சு. அப்போ நம்ம உயிர் வாழ்றதுக்கு போட்டோசிந்தசிஸ்ல இருந்து நமக்கு ஃப்ரூட்ஸ்ல இருந்து எல்லாத்துக்கும் அந்த சூரியன் வந்துட்டு நமக்கு ஆஹ் அவருடைய ஒளி ரூபமா நமக்கு வந்து நிறைய கொடுத்துட்டு இருக்காரு. அவருக்கு எவ்வளவு லவ் பாருங்க. அப்போ அந்த அன்பு நமக்கு அன்பு அப்படி லவ் அப்படின்னா நம்ம வேற ஏதோ நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். பட் குடுக்கிறது தான் லவ் அப்படின்னா அந்த லவ் இந்த நேச்சர் நமக்கு கொடுக்குது. நம்ம என்ன பண்றோம்னா ரிசீவ் பண்றதுக்கு கூட நமக்கு கஷ்டம். ஸோ உங்களுக்கு துக்கமா இருக்கு, எண்ணங்கள் அதிகமா இருக்கு அப்படின்னா சூரியன் முன்னாடி உட்காந்துட்டு மெடிடேட் பண்ணுங்க. ஹனுமானுக்கே குரு சூரியன் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? சோ அவ்வளோ ஞானமும் ஆஞ்சநேயருக்கு எவ்வளவோ எனர்ஜி இருக்கு, எவ்வளவோ ஆற்றல் இருக்கு. அது எல்லாம் எப்படி வந்தது அப்படின்னா அவரு தியானம் பண்ணாரு, சூரியனை வந்துட்டு குருவா பார்த்தாரு, அதுக்கப்புறம் இவரு தியானம் பண்ணாரு, அது மூலமா நிறைய நாலேஜை ரிசீவ் பண்ணிட்டாரு. ஸோ நேச்சர் கிட்ட இருந்து நம்ம நிறைய விஷயங்கள் ரிசீவ் பண்ணலாம் through right meditation. Thank you masters.
Okay, thank you Anirudh. ஒருத்தங்க கேட்டிருக்கிறாங்க, புதிதாக தியானம் செய்பவர்களுக்கு இருபத்தி ஒரு நாட்கள் தியான பயிற்சி போதுமானதா அப்படின்னு கேட்டிருக்காங்க.
Forty days நம்ம ரெகுலரா Meditation பண்ணா ரிசல்ட் கிடைக்கும். ஸோ இந்த டுவெண்ட்டி ஒன் டேஸ்ல கூட நீங்க எவ்வளவு எஃபர்ட் போடுறீங்க அப்படின்றதுதான். சப்போஸ் உங்களுடைய பாஸ்ட் லைஃப்ல நீங்க நிறைய சாதனை பண்ணிருக்கீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் சிட்டிங்லேயே உங்களுக்கு வந்துட்டு நிறைய விஷயங்கள் புரிதல் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ஸோ இது ஃபார்ட்டி டேஸோட நிறுத்த போறது கிடையாது. நம்ம தினமும் இப்போ நம்ம மொபைல் சார்ஜிங் போடுறோம் அப்படின்னா ஒரு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஆயிடுச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் ரிமூவ் பண்ணிடுறோம், அதுக்கப்புறம் யூஸ் பண்றோம். நம்ம நிறைய ஆப்ஸ் ஓடிட்டு இருந்தது அப்படின்னா சீக்கிரமா அதோடைய சார்ஜிங் முடிஞ்சிருது. அப்படிதான் நம்ம நிறைய யோசிக்கிறோம் அப்படின்னா சீக்கிரமா நம்மளுடைய எனர்ஜி ட்ரெயின் ஆயிடும். அப்போ டெய்லியும் நம்ம வந்துட்டு மெடிடேட் பண்ணணும், நமக்குள்ள இருக்கிற தேவையில்லாத விஷயங்களை கிளியர் பண்ணிக்கிறது. அதுக்கு ஃபார்ட்டி டேஸ் அப்படின்றது ஏன் வைக்கிறோம் அப்படின்னா அது ஒரு அங்கமா மாறிடும் நமக்குள்ள. எந்த ஒரு நல்ல விஷயமும் நாற்பது நாள் நம்ம பண்ணோம் அப்படின்னா அது நமக்கு பழகிடும். அதனால forty days. So twenty one days ஏன் வைக்கிறோம் அப்படின்னா இந்த சப்ஜெக்ட் இந்த மாஸ்டருக்கு டுவெண்ட்டி ஒன் டேஸ், அடுத்த மாஸ்டருக்கு மறுபடியும் இன்னொரு டுவெண்ட்டி ஒன் டேஸ் இல்லைன்னா லெவன் டேஸ் அந்த மாதிரி.